இன்றைக்கி வந்து ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் பன்னீரையும் பச்சை பட்டாணியும் வச்சு ஒரு கிரேவி தான் செய்ய போகிறேன். இது வந்து வீட்டில் செஞ்ச பன்னீர், பாலில் நம்ம ஃபுல் க்ரீம் மில்க் வரும்ல ஆரஞ்சு கலர், அதில் செஞ்ச பன்னீர் ரொம்ப சாஃப்டாக வந்திருக்கு. ஸோ இது வந்து நான் மூணு பேருக்கு தான் செய்கிறேன், அதனால் இந்த அளவு எடுத்திருக்கேன். அரை பாக்கெட் ஊற்றினேன். ஸோ எனக்கு வந்து இந்த அளவு பன்னீர் கிடச்சிருக்கு. ஸோ பன்னீர் எடுத்திருக்கேன், பச்சை பட்டாணி, அதுக்கப்புறமா ஒரு தக்காளி, இஞ்சி பூண்டு ரெண்டையும் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ரெண்டு பெரிய வெங்காயம் சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். இது வந்து பன்னீர் எடுத்த மீதி தண்ணி. ஸோ இதை தான் நான் கிரேவிக்கு ஆட் பண்ண போகிறேன். இதை வேஸ்ட் பண்ண வேண்டாம். மசாலான்னு பார்த்தோன்னா வத்தல் தூள், மஞ்சள் தூள், மல்லித்தூள், இந்த மூணு மட்டும்தான். ஸோ எப்படி செய்கிறதுன்னு டக்குன்னு காமிக்கிறேன். ஸோ பேன் வந்து நல்லா சூடாயிருச்சு. இதில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கிடுறேன்.
இங்க பாரு. வா, நம்ம செகண்ட் ரவுண்ட் விளையாட போலாமா?
ஸோ இப்போ வந்து நான் அந்த பன்னீரை வந்து ஆட் பண்ணிடுறேன். லைட்டாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிடுறேன். நல்லா சாஃப்டாக இருக்குது. பன்னீர் வந்து இந்த அளவு ரோஸ்ட் ஆகிட்டு இப்போ தான் நான் வெளியே எடுத்து வச்சிடுறேன். அதே பேனில் எண்ணெய் ஊற்றிக்கிடுறேன். சீரகம் ஆட் பண்ணிடுறேன். இஞ்சியும் பூண்டும் போட்டுடுறேன். நம்ம பேஸ்ட்டாகவும் சேர்க்கலாம். நான் வந்து எப்படியும் அரைக்க தான் போகிறோம் அப்படிங்கிறதுனால நான் வந்து இஞ்சியும் பூண்டையும் முழுசாகவே சேர்த்துருக்கேன். வெட்டி வச்சுருக்கிற வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கின பிறகு காமிக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்றேன். வெங்காயம் வதங்கின உடனே தக்காளி சேர்க்குறேன்.
தக்காளி வந்து நல்லா வதங்கணும். ஸோ நான் மூடி வைக்கிறேன். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நான் வந்து அரை ஸ்பூன் வந்து வத்தல் தூள் சேர்த்துக்கிடுறேன். காரம் நிறைய சேர்க்கலை. ஸோ அரை ஸ்பூன் வத்தல் தூள், ஒரு ஸ்பூன் வந்து மல்லித்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள்.
Three, two, one.
So உப்பு ஏற்கனவே போட்டாச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது ஆறின பிறகு மிக்சியில் அரைச்சிட்டு காமிக்கிறேன். எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த பட்டாணியை வந்து அது கூட சேர்த்துடுறேன். ஆல்ரெடி சீரகம்லாம் சேர்த்ததுனால எந்த ஸ்பைசஸும் நான் சேர்க்கலை.
இது கொஞ்சம் குட்டி தான்.
அரைச்சி வச்சுருக்க இந்த பேஸ்ட்டை உள்ளே சேர்த்துடுறேன்.
Ma, ma, mama.
ம்
வரைக்கும் நான் விளையாட்டா? கொஞ்சம் விளையாட்டா? ஏன் எனக்கு தெரியல என்ன ஹோம்ஒர்க் வேணும்.
நான் வரேன்.
அது வரைக்கும் நான் கொஞ்சம் நாளும் விளையாட்டா?
ஸோ மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கட்டும். இந்த டைம் வந்து உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போது பன்னீரை வந்து ஆட் பண்ணிடுறேன்.
இப்போ கேஸை வந்து சிம்மில் வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டும்.
I
இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும்.
I like some
ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.